இந்த தீர்ப்பு, அதாவது நெடுஞ்சாலைகளில் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்கின்ற இந்த தீர்ப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கை தொடர்ந்த வகையில் பாமகவினருக்கு இது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக பாமகவினுடைய இளைஞரணி தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசுவோம். சார் வணக்கம். சார், இதுல குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றின்றது ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரம் கடைகளுக்கு மேல இப்ப மூடப்படுறாங்க. இந்த நிலையில இந்த கடைகள் உள்ள மாற்றப்பட்டால் உங்களுடைய தொடர் அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கும்?
நேற்று உச்சநீதிமன்றத்திலே வரலாறு மிக்க ஒரு தீர்ப்பு வழங்கினார்கள். அதில் இந்தியாவில் உள்ள தேசிய மாநில நெடுஞ்சாலையில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் என்றும், அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள தேசிய மாநில நெடுஞ்சாலைகள் மற்றும் நட்சத்திர விடுதிகள் உள்ள பார்கள் இதையெல்லாம் நேற்று இரவே மூட வேண்டும் என்று ஒரு வரலாறு மிக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு முழு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. காரணம், இதில் ஃபர்ஸ்ட் பெட்டிஷனர் பாட்டாளி மக்கள் கட்சி. எங்களுடைய வழக்கறிஞர் பாலு மூலமாக இந்த வழக்கை நாங்கள் தொடர்த்தோம். இது எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. காரணம், தொடர்ந்து நாங்கள் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும், பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும் என்று நோக்கத்திலே மருத்துவர் ஐயாவும் எங்கள் கட்சியும் பாடுபட்டுக் கொண்டு வருகிறது. அதிலே இது ஒரு தொடக்கம் தான் என்று நாங்கள் சொல்வோம். எங்களுடைய இலக்கு, முழு இலக்கு வந்து பூரண மதுவிலக்கு. இதில் தமிழ்நாட்டிலே ஏழாயிரத்தி இருநூறு மதுக்கடைகள் கடந்த ஆண்டு இருந்தது. அதிலே கடந்த ஆண்டு ஆயிரம் மூடியிருக்கின்றோம், ஏழா எங்களுடைய வழக்கால் மூடியிருக்கின்றோம். இப்பொழுது மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு கடைகளை மூட வேண்டும் என்று இந்த தீர்ப்பு. இதனால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இரண்டு மூன்றில் இரண்டு பங்கு மதுக்கடைகளை மூட வேண்டும். இந்த கடைகளை மூடி அடுத்தது இந்த கடைகள் ஐநூறு மீட்டருக்கு, ஒரு சில கடைகள் ஐநூறு மீட்டருக்கு உள்ள வைக்கலாம் என்று இந்த தீர்ப்பு இருக்கிறது. ஆனாலும் எங்களுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளிடம் சொல்லி உள்ளே அங்கே கிராமத்திலேயோ அங்கே பகுதியில் உள்ள மக்களை திரட்டி, குறிப்பாக பெண்களை திரட்டி இந்த கடைகளை அங்கே வரவிடாமல் நாங்கள் பார்த்துக் கொள்வோம். குறிப்பாக தருமபுரியில் என்னோட தொகுதியில் என்னோட மாவட்டத்தில் அறுநூ அறுபத்தி ஏழு கடைகள் இருக்கிறது. அந்த அறுபத்தி ஏழு கடைகளை பதிலாக அவங்க வேற இடம் தேடி பார்த்தா இடம் கிடைக்கல. ஒரு பதினஞ்சு கடைகள் உள்ள வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. எங்களுடைய நிர்வாகிகள் சொல்லிட்டு இருக்கோம், அங்க இருக்கின்ற பெண்களை இளைஞர்களை வைத்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அங்கு உள்ள வைக்க முடியாத அளவுக்கு இப்போ திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமை தமிழ்நாடு மக்கள் முன்னுக்கு வர வேண்டும். குறிப்பாக பெண்கள் ஜல்லிக்கட்டுக்கு இளைஞர்கள் சேர்ந்தது போல் இதுக்கு மதுக்கடைகளை அங்கே வைக்கக்கூடாது என்று பார்த்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மக்களை திரட்டி எங்கள் கட்சி சார்பிலே அவங்களை முன்னிலைப்படுத்தி அவங்களை முன்னிலைப்படுத்தி மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் நடத்த இருக்கின்றோம்.